Hello friends, welcome to Priya lifestyle channel. Today நம்ம பிரியா லைஃப் ஸ்டைல் சேனலில் ரொம்பவே டேஸ்டான டீ கடை இனிப்பு போண்டா தாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது வெளில நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இந்த போண்டா டீ கடையில் பண்ணுற மாதிரி அப்படியே பண்ண போகிறோங்க. இந்த போண்டா வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்க ஒரு டிப்ஸும் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நியூவாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக நீங்கள் அப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நான் போடுற வீடியோ டெய்லியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க இந்த வீடியோவை போய் பார்க்கலாம். இந்த போண்டா பண்ணுறதுக்கு நான் இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுட்டேங்க. இதுக்கு ஆறு இன்க்ரீடியன்ஸ் மட்டும் இருந்தால் போதும், நம்ம ஈஸியாக வந்து இந்த போண்டா வந்து பண்ணிடலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு போல் எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு வந்து மைதா வந்து சேர்த்துக்கலாம். இந்த இனிப்பு போண்டா வந்து பார்த்தீங்கன்னா மைதா மாவில் தாங்க செய்வாங்க. சப்போஸ் நீங்கள் ஹெல்த்தியாக வேணும் அப்படின்னா கோதுமை மாவில் கூட பண்ணிக்கலாம். சுகர் வந்து அரை கப்பு பவுடர் பண்ணி சேர்த்துக்கலாங்க. ஸ்வீட் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த போண்டா நல்லா புசு புசுன்னு வரத்துக்காண்டி பேக்கிங் சோடா இல்லைன்னா ஆப்ப சோடான்னு சொல்லுவாங்க, அதை வந்து அரை டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். வாசனைக்காண்டி ஏலக்காய் தூள் வந்து கொஞ்சமாக சேர்த்து இதை கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது இந்த போண்டா நீங்கள் டீ போடுற டயத்தில் வெறும் பத்தே நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். இதுக்கு நான் ஒரு கப்பு வந்து இட்லி மாவு வந்து எடுத்திருக்கேங்க. இதுதான் வந்து ஒரு டிப்ஸ் சொல்கிறதா சொல்லியிருந்தேன். இந்த இட்லி மாவு வந்து நம்ம இந்த போண்டாக்கு வந்து யூஸ் பண்ணோன்னா நம்ம போண்டா வந்து ஆறுனதுக்கப்புறமும் நல்லா சாஃப்டாக கிடைக்கும் நமக்கு. இதை இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி வந்து ரொம்ப விட்டுறக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நமக்கு மாவு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும் பிசைஞ்சதுக்கப்புறமா. இப்போ இதை மூடி போட்டு வச்சிடலாங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு இது நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம போண்டா வந்து பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு ஆயில் விட்டு ஹீட் பண்ணிக்கலாம். இப்போது பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். மாவு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா ஊறிடுச்சு. கொஞ்சமாக தண்ணியில் உங்கள் கையை வந்து இந்த மாதிரி நனைச்சிட்டு இப்போ நம்ம மாவு வந்து ஊற வச்சுருந்தோம்ல, அதை வந்து இந்த மாதிரி போட்டு பாருங்கள். இந்த மாதிரி இருந்ததுன்னா இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி நம்ம போண்டா போடுறதுக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக மாவை வந்து இந்த மாதிரி எடுத்துட்டு நம்ம ஆயில் வந்து ஹீட் பண்ணி வச்சுருந்தோம்ல, இதில் வந்து போட்டு பேட்ச் வைஸாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த போண்டா பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு பண்ணிக்கங்க. ரெண்டு சைடும் கோல்டன் ப்ரௌன் ஆனதும் எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இனிப்பு போண்டா வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மழைக்கு இந்த போண்டாவை செஞ்சு சுட சுட சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துதான் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக பிரியா லைஃப் ஸ்டைல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் உங்கள் Priya. Thank you so much for வாட்சிங். Bye bye friends.